18, 19, 19 வாசிங்க.
சங்கீதம் 19.
சங்கீதம் 118ஆம் சங்கீதம் 19ஆம் வசனத்தை வாசிங்க.
நீதியின் வாசல்களை திறவுங்கள்,
நீதியின் வாசல்களை திறவுங்கள்,
நான் அவைகளுக்குள் பிரவேசித்து கர்த்தரை துதிப்பேன்.
நான் அவைகளுக்குள்ளே பிரவேசித்து கர்த்தரை துதிப்பேன். பிரியமானவர்களே, அநேக வாசல்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் பைபிளில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டு வாசல், மீன் வாசல், ஊர்ணி வாசல், பள்ளத்தாக்கின் வாசல் என்று சொல்லி பலவிதமான வாசல்களை குறித்து வேதம் சொல்லுகிறது. குதிரை வாசல் என்று சொல்லி. ஆனால் இந்த இடத்துல சங்கீதக்காரனாகிய அந்த மனுஷன் சொல்லுகிறான். அதுக்கு முன்னாடி ரெண்டு காரியத்தை அவன் சொல்கிறான். நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன், கர்த்தர் என்னை வெகுவாய் தண்டித்தும் என்னை சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை என்று சொல்லிவிட்டு அவர் சொல்றாரு, நீதியின் வாசல்களை திறவுங்கள், நான் அவைகளுக்குள்ளே பிரவேசித்து கர்த்தரை துதிப்பேன்.
ஒப்பு கொடுக்க கர்த்தரை துதிப்பேன்.
20ஆம் சங்கீதம் 20ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரின் வாசல் இதுவே, நீதிமான்கள் இதற்குள்ளே பிரவேசிப்பார்கள்.
கர்த்தரின் பிரவேசிப்பார்கள்.
அநேக வாசல்கள் உண்டு. ஆண்டவர் கூட சொல்றார் சுவிசேஷத்தில், இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க நீங்கள் என்ன செய்யுங்க, பிரயாசப்படுங்கள். கேட்டுக்கு போகிற வாசல் விரிவாய் வழி அகலமாக இருக்கிறன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். இந்த ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே 26ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. ஏசாயா 26:2 வாசிக்கும் போது வேகமாக வாசிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா 26:2.
சத்தியத்தை கை கொண்டு வருகிற
சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதியுள்ள ஜாதி உள்ளே பிரவேசிப்பதற்கு.
நீதியுள்ள ஜாதி உள்ளே வாசல்களை திறவுங்கள்.
நல்லா கவனிங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வெளிப்படுத்தல் விசேஷத்துல ஆண்டவர் ஒரு வாசலை வச்சிருக்கிறார். எல்லா வாசல்களுக்குள்ள நம்ம பிரவேசித்து உள்ள போக முடியாது. ஏன்னா பரலோகத்திற்கு ஒரே வழி யாரு? பரலோகம் நம்ம போன ஒரே வழி யாரு? அவரே சொல்றார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிற அந்த ஆண்டவர் தான் சொல்றார், நானே வாசலாக இருக்கிறேன்றார்.
ஜீவனுமாய்.
அல்லேலூயா சொல்லுவோமா? இந்த வெளிப்படுத்துற விசேஷத்துல 3ஆம் அதிகாரத்துல 8ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது வேதம் இப்படியாக சொல்லுகிறது.
அல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.
கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உன் கிரியைகளை
உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை நீ கை கொண்டபடியினாலே, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன், ஆமென்.
உனக்கு கொஞ்சம் பெலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினால், இதோ திறந்த வாசலை உனக்கு வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டார்.
அல்லேலூயா சொல்லுவோமா?
ஹல்லேலூயா.
நம்ம கொஞ்சம் பலன் தான் இருக்குது, கொஞ்சம் விசுவாசம் தான் இருக்குது, கொஞ்சம் நம்பிக்கை தான் இருக்குது.
ஆமென்.
ஆனாலும் உன் கிரியை நான் என்ன செய்கிறேன்?
அறிந்து
அறிந்திருக்கிறேன். உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தாலும் கூட நீ என் நாமத்தை என்ன செய்ய மாட்டேன்ற?
மறுதலையா.
மறுதலியாமல் என்னை பின்பற்றினபடினால நான் திறந்த வாசலை உனக்காக நான் வைத்திருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுவோமா?
ஹல்லேலூயா.
நாம் பிரியமான தேவ பிள்ளைகளை, வேத வசனம் ரொம்ப அழகாக தெளிவாக சொல்லுகிறது. சங்கீத புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்கும் போது வேகமாக வாசிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 24:9 வாசிக்கும் போது, வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார்.
வாசல்களே, உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா?
யார் இந்த மகிமையின் ராஜா?
அவர் சேனைகளின் கர்த்தரானவர்.
அவர் சேனைகளின் கர்த்தரானவர். அல்லேலூயா சொல்லுவோமா?
ஆமென். ஹல்லேலூயா.
அவரே மகிமையின் ராஜா.
ஆமென்.
ஒரு பக்கத்தில் ஆண்டவர் நமக்கு வாசலாக இருக்கிறார், இன்னொரு பக்கம் ஆண்டவர் உள்ளே வருவதற்கு நாம் வாசலாக இருக்கிறோம்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுவோமா?
ஹல்லேலூயா.
ஆமாம், நம்ம இருதயத்தை திறந்து கொடுக்கணும்.
ஆமென்.
அதான் சொல்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொல்றார், இதோ நான் வாசற்படி நின்று கதவை தட்டுகிறேன்.
தட்டுகிறேன்.
ஒருத்தர் என்ன செய்ய, சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால்,
அவன்
சொல்லுங்களேன், இருதயத்தின் வாசல்களை ஆண்டவருக்காக திறந்து கொடுத்தா உள்ள வந்து கர்த்தர் நம்ம கூட என்ன செய்வார்? தங்குகிறவராக இருக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
இந்த உன்னத பாட்டின் புஸ்தகத்தில் எனக்கு ஒரு அடிக்கடி ஒரு வசனம் ஞாபகம் வரும். நேசர் அவளை தேடி வரார். அவளை தேடி வந்து என்ன செய்றார்? கதவை தட்டுறார். பயங்கரமான ஒரு குளிர்காலம், பனிக்காலம், நம்ம உள்ள படுத்து கொண்டிருக்கிறாங்க சூலமித்தி. கர்த்தருக்கு நேசர் தேடி வரார். அவர் தேடி வந்து கதவை தட்டுறாரு. ஆனால் இந்த அம்மாவுக்கு திறக்கணும்னு ஆசை. ஆனால் என்ன செய்ய முடியல? திறக்க முடியல. ஏன்னு சொன்னால் அவங்க சொல்கிறாங்க, நான் வஸ்திரத்தெல்லாம் நீதிமன்ற புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் நினைக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இன்னும் மன்னிக்கணும். உன்னத பாட்டின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்தில் இப்படியாய் போடப்பட்டிருக்கிறது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. உன்னத பாட்டின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்தில்
ஸ்திரீக்குள் ரூபவதியே,
ரூபாவதியே சம்பவம் வரும் பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
மற்ற நேசரை பார்த்து, உன் நேசர் என்னால்
5:5 வாசிமா. பைபிள் நான் எடுக்கல, ஆண்டவராக சொன்ன ஞாபகப்படுத்த நான் சொல்கிறேன். வாசிங்க.
என் நேசருக்கு கதவை திறக்க நான் எழுந்தேன்.
Very good, right. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
பூட்டின கைகள்.
அதுக்கு முன்னாடி உள்ள வசனம்,
என் நேசர் தமது கையை கதவு
என் நேசர் தமது கையை
கதவு வழியாய் நீட்டினார்.
நீட்டினார்.
அப்பொழுது என் உள்ளம் அவர் நிமித்தம் பொங்கினது.
அப்பொழுது ஆமா, கையை விட்டு ஆண்டவர் கையை விட்டு தட்டுறாரு, உள்ள பொங்குது. ஆனா நல்லா கவனிங்க, சில நேரங்களிலே நாம் செய்கிற பாவங்களே, நாம் செய்கிற தவறுகளே நம்முடைய நேசர் நமக்குள்ளே வராதபடிக்கு நம்ம கதவை அடைத்து போட்டு விடுகிறோம். நம்முடைய இருதயம் கடினமாக இருக்கிறதுனால கர்த்தர் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ண முடியாமல் இருக்குது. 1 கொரிந்தியர் 3 அதிகாரத்தில் சொல்றார், நீங்களே அந்த ஆலயம், தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம் சொல்லி பவுல் சொல்றார். பாருங்க, எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, கை துவாரம் வழியா கர்த்தர் கையை நீட்டுறாராம். உள்ளம் பொங்குது, ஐயோ என் நேசர் வந்து எனக்காக நிற்கிறாரேன்னு சொல்லி உள்ளம் பொங்குது. ஆனா வசனம் சொல்லிட்டு வாசிங்க,
என் நேசருக்கு கதவை திறக்க நான் எழுந்தேன்.
என் நேசருக்கு கதவை திறக்க நான் எழுந்தேன், பூட்டின கைப்பிடிகள் மேல்
நான் எழுந்தேன். பூட்டின கைப்பிடிகள் மேல் என் கையிலிருந்து வெள்ளை போளமும் என் விரல்களிலிருந்து வாசனை உள்ள வெள்ளை போளமும் வடிந்தது.
வெள்ளை புலமும் வாசனையுள்ள வடிந்தது,
என் நேசருக்கு கதவை திறந்தேன்.
திறந்து இல்லை போய்விட்டார்.
என் நேசரோ இல்லை, போய்விட்டார்.
ரொம்ப லேட்டாக தான் இருக்கிறேன்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுவோமா?
ஹல்லேலூயா.
கதவை தட்டினோடனே நம்மளோட வெளியே போயிட்டு வந்து கதவை தட்டுவோம். டக்குன்னு திறக்கல என்ன வரும் நமக்கு? என்ன பண்ணிக்கிறீங்க இவ்வளோ நேரம்? நான் அவ்வளோ தூக்கமா உங்களுக்கு? கதவை திறந்தா என்ன, வெளியில எவ்வளோ நேரம் தான் கதவை தட்டிங்கிறேன். அப்போ நமக்கே அவ்வளோ கோபம்னு சொன்னால் நேசர் அவ்வளோ ஆவலோடு பார்க்க வர்றார். யாரை பார்க்க வர்றாரு? தன்னுடைய நேச மணவாளியை பார்க்க வர்றார்.
ஆமென்.
அவளை பார்க்க ஆசையாக வரும்போது அவர் சொல்கிறா பாருங்க, அதுக்கு உள்ள வசனம், அடுத்த வசனத்தை வாசிக்கும் போது ஏன் அவங்க வரலையா, ஏன் எப்படி இருக்கிறாங்க? அந்த வசனம் போட்டிருக்கு, ட்ரெஸ் எல்லாம் கட்டி போட்டிருக்கிறாங்க. வாசிங்க, அந்த வசனத்தை வாசிங்க.
அவர் சொன்ன வார்த்தையால் என் ஆத்துமா சோர்ந்து போயிற்று.
வார்த்தையால் சோர்ந்து போயிற்று, அவரை தேடினேன், அவரை காணவில்லை, கூப்பிட்டேன், கொடுக்கவில்லை,
அவரை தேடினேன், அவரை காணவில்லை. அவரை கூப்பிட்டேன், அவர் எனக்கு மறு உத்தரவு கொடுக்கவில்லை. நகரத்தில் திரிகிற காவலாளர்கள் என்னை கண்டு என்னை அடித்து என்னை காயப்படுத்தினார்கள்.
கண்டு அடித்து
அலங்கத்தை காவற்காரர் என் மேலிருந்து என் போர்வையை எடுத்துக்கொண்டார்கள்.
எடுத்துக்கொண்டார்கள். அப்போ என்ன அர்த்தம்னு சொன்னால், நேசர் வந்து கதவை தட்டும்போது நம்ம கதவை திறந்துடணும். இதோ வாசற்படி நான் கதவை தட்டுகிறேன், நீ திறந்து உள்ள அவரை அனுமதிச்சேன்னா உன்னோடு கூட பழகி அவர் சமாதானமாக இருப்பார், உன்னை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருப்பார், உனக்கு மணவாளனாய் அவர் இருப்பார்.
தட்டுகிறேன்.
ஆனால் நீ என்ன செய்கிறாங்க, அந்த அம்மா கதவை திறக்க மறுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியே போய் பார்க்குறாங்க, தேடி பார்க்குறாங்க, அவர் கிடைக்கல. காவலாளிகள் சொன்னால் சத்துருக்கள், பிசாசுகள், சத்துருக்கள் அந்த அம்மா என்ன செய்யுது? காயப்படுத்துது, காயப்படுத்தி வேதனைப்படுத்துது. கத்துரு போர்வையும் என்ன செய்கிறாங்க?
பாதுகாப்பு விலக்கப்பட்டது. அப்போ எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, யோவான் சுவிசேஷம் 10ஆம் அதிகாரத்தில் 9ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வாசிங்க, யோவான் 10:9 வாசிக்கும் போது,
நானே வாசல்.
நானே வாசல். அவ்வளோதானா? அதுக்கப்புறம் வசனம் இல்லையா?
நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான்.
நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான்.
அவன் உள்ளும் புறம்பும் சென்று சென்று மேய்ச்சலை கண்டடைவான்.
அவன் உள்ளும் புறமும் நின்று சென்று மேய்ச்சலை கண்டடைவான். அப்போ அவர்தான் வாசல். இந்த வாசலை தான் சொல்ற, ஒரு ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறவாவிட்டால் தேவ ராஜ்யத்தில் எப்படி பிரவேசிக்க முடியாதோ, அப்போ இயேசு கிறிஸ்து என்கிற அந்த வாசல் வழியே நம்ம போனாதான் பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம போக முடியும்.
தேவனுடைய ராஜ்யம். ஆமென்.
அது மாத்திரம் அவர் சொல்றார், நானே வாசல், ஒருவன் என் வழியாய் உட்பிரவேசித்தால் அவன் என்ன செய்வான்?
அவன் ரட்சிக்கப்படுவான்.
ரட்சிக்கப்படுவான். அவனுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுவோமா? ரெண்டாவது சொல்றாரு, உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான்னா என்ன அர்த்தம் என்ன சொல்லுமா? நல்ல ஒரு செழிப்பான ஆசீர்வாதமான வாழ்க்கையை, சமாதானமான வாழ்க்கையை தேவன் தந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார்.
ஆமென். அல்லேலூயா.
அதில் அவர் சொல்லுவார், எனக்கு முன்னாடி வந்தவங்களாம் எப்படி கொள்ளைக்காரராக இருந்தாங்க. அந்த 10ஆம் அதிகாரத்தை நீங்கள் வீட்டில் சென்று வாசிச்சு பாருங்க. எனக்கு முன்னாடி வந்தவர்கள்லாம் கொள்ளைக்காரராக இருந்தாங்க, எல்லாமே இருந்தாங்க. ஆனால் ஒரு மேய்ப்பனாகிய நான் தான் என் ஆடுகளுக்காக நான் ஜீவனை கொடுக்கிறவனாக இருக்கிறேன் ஆண்டவர். அல்லேலூயா. இதுக்கு முன்னாடி எத்தனையோ அவதாரங்கள் தோன்றுச்சு இல்லையா? எந்த அவதாரங்களாவது நான் உனக்கு ஜீவனை கொடுக்குறேன்னு சொல்லிச்சா? என் ரத்தத்தை உனக்காக கொடுக்குறேன்னு சொல்லிச்சா? உன் பாவங்களை மன்னிக்கிறேன்னு சொல்லிச்சா? உன் அக்கிரமங்களை மன்னிக்கிறேன்னு சொல்லிச்சா? உன்னை புதிய சிருஷ்டியாக மாத்துறேன்னு சொல்லிச்சா? இல்லை, இயேசு கிறிஸ்து மாத்திரமே சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன்.
ஆமென். ஜீவனுமாய் இருக்கிறேன்.
நானே ஆடுகளுக்கு ஜீவனை கொடுக்கிறவராக இருக்கிறேன். கொள்ளைக்காரர்கள், பிசாசின் காரியங்கள், மற்ற காரியங்களை தொடாதபடிக்கு ஆண்டவர் நம்ம கிருபையுள்ள தேவனாக இருக்கிறார்.
ஆமென்.
ஆகவே இந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
மாலை வேளையில் எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, வேதம் சொல்லுகிற நீதியின் வாசல்களை திறவுங்கள், நான் அவைகளுக்குள்ளே பிரவேசித்து கர்த்தரை துதிப்பேன். கர்த்தரின் வாசல் இதுவே, நீதிமான்கள் இதற்குள்ளே பிரவேசிப்பார்கள்.
பிரவேசிப்பார்கள். ஆமென்.
அப்போ ஆண்டவர் நமக்குன்னு ஒரு திறந்த வாசலை வச்சிருக்கிறார். யாருக்கு அந்த வாசல் கிடைக்கும் தெரியுமா? ஆண்டவர் சொல்றார் இல்லையா, உனக்கு கொஞ்சம் பலனாக இருந்தாலும் கொஞ்சம் விசுவாசம் இருந்தாலும் கர்த்தரை மறுதளிக்காம எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை நீ கனம் பண்ணும் பொழுது ஆண்டவர் இந்த மாதத்தில் உனக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறார்.
ஆமென். ஆமென். அல்லேலூயா.
இன்னும் கொஞ்ச நாள் தான், இன்னும் ஒரு 10 நாள், 5 நாள் இருக்கா, 7 நாள் இருக்கா, ஒரு வாரம் இருக்கு. அல்லேலூயா. திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்து உன்னை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அந்த 10ஆம் அதிகாரம் முழுசும் படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும்.
ஆமென்.
ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, அந்த யோவான் சுவிசேஷம் 10ஆம் அதிகாரத்தை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் நீங்கள் படிக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அந்த 10ஆம் அதிகாரத்தில் ஒரு சில வசனங்களை மாத்திரம் நான் சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ண விரும்புகிறேன். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். 1ஆம் வசனத்தை வாசிங்களேன்.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆட்டுத் தொழுவத்துக்கு வாசல் வழியாய் பிரவேசியாமல் வேறு வழியாய் ஏறுகிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாய் இருக்கிறான்.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆட்டு தொழுவத்திற்கு வாசல் வழியாய் பிரவேசியாமல் வேறு வழியாய் ஏறுகிறவன் கள்ளனும். ஆமாம், திருடன் எப்படி வருவான்? நேர் வாசல்ல வருவான். எங்கெல்லாம் வழி இருக்குதோ பின்பக்க வழி, அந்த பக்கம் வழி, அப்படி தான் வருவான்.
வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவன் ஆடுகளின் மேய்ப்பனாய் இருக்கிறான்.
வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவனோ, ஆமென், வாசலை காக்கிறவன் அவனுக்கு திறக்கிறான், ஆடுகளும் செவி கொடுக்கிறது.
வாசல்களை அவனுக்கு திறக்கிறான். ஆடுகளும் அவன் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. அவன் தன்னுடைய ஆடுகளை பேர் சொல்லி கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான்.
ம் ம் ம்
அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான்.
ம் இதிலிருந்து வாசிமா, 7லிருந்து வாசிமா.
ஆதலால் இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, நானே ஆடுகளுக்கு மெய்யாகவே மெய்யாகவே
ஆதலால் இயேசு மறுபடியும் அவரை நோக்கி, நானே ஆடுகளுக்கு வாசல் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன், எனக்கு முன்னே வந்தவர் எல்லாரும் கள்ளரும் இருக்கிறார்கள், செவி கொடுக்கவில்லை.
எனக்கு முன்னே வந்த கள்ளரும் கொள்ளைக்காரருமாய் இருக்கிறார்கள். ஆடுகள் அவர்களுக்கு செவி கொடுக்கவில்லை. நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான்.
நானே வாசல், ரட்சிக்கப்படுவான்,
அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான்.
கண்டடைவான்.
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான்,
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறானே அன்றி வேறு ஒன்றுக்கும் வரான்.
வேறொருவனுக்கும் நானோ ஜீவன் உண்டாய் அது பரிபூரணப்படவும்
நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன்.
நானே நல்ல மேய்ப்பன்
நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை.
கொடுக்கிறான்.
ஆமாம், இயேசு எதற்காக வந்தார் தெரியுமா? உனக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவும் வந்தார்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுவோமா? அவர் தான் நமக்கு ஜீவனை கொடுக்கிறவராக இருக்கிறார். எவர்லாஸ்டிங் லைஃப், நித்திய ஜீவனை நமக்கு தருகிறவராக இருக்கிறார். ஆகவே வாசல் வழியாய் நாம் உட்பிரவேசிப்போம். கேட்டுக்கு போகிற வாசல் வழி விசாலமாக இருக்குது. இனி உலக ஜனங்கள் அப்படிதான், ஈஸியாக போக முடியுமா, ஈஸியாக செய்ய முடியுமா? ஆனால் நெருக்கங்கள், இடுக்கங்கள், போராட்டங்கள் வரும் பொழுது அதை நம்ம மறந்து போயிடுறோம். ஐயோ, இடுக்கமான வாசல் எப்படி பிரவேசிக்க முடியும்? ஆண்டவர் சொல்கிறார், பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. யார் அதை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பலவந்தம் பண்ணி ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க தான் அதற்குள்ளே பிரவேசிக்க முடியும்.
ஆமென்.
இந்த மாலை வேளையில் ஆண்டவர் சொல்கிறார், நானே நல்ல மேய்ப்பன்.
ஆமென்.
ஒரு மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனையே கொடுக்கிறான்.
ஹல்லேலூயா.
நமக்காக ஜீவனை கொடுத்த தேவனாகிய கர்த்தர் இந்த மாலை வேளையில் சொல்கிறார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், திறந்த வாசலை உனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன்.
ஆமென்.
அதை ஒருவன் என்ன செய்ய மாட்டான், பூட்டவே மாட்டான். உள்ளும் புறமும் மேய்ச்சலை கண்டடையும்படியா அந்த வாசலுக்குள்ளே நீ பிரவேசிக்கும் போது ஆண்டவர் உள்ளும் புறமும் நல்ல மேய்ச்சலை கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் கொடுத்த இந்த வார்த்தைக்கு நாம் எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? காலை முதலி மட்டும் தேவ கிருபை நம்மோடு இருந்ததற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? நாளைக்கு பள்ளிக்கு போகிற வேலை.